Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் சேர்க்காத ரொம்ப சிம்பிளான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸும் கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த கடலை பருப்போட பச்சை வாசனை போய் லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப செவக்க வறுத்துற வேண்டாம், லைட்டாக செவந்துற அளவுக்கு வறுத்தோம்னா போதும். இப்போது ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள், லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நல்லா அழுத்தி பிடிக்கும்போது ஒரு கைப்பிடி வரணும். அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதை நம்ம இந்த கடலைப்பருப்போடு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த வேர்க்கடலையோட பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்டு அந்த தோல் அப்படியே பிரிஞ்சு வெடிச்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு தோல் வெடித்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட மூணு பல்லு பூண்டு, நல்லா பெரிய பல்லு பூண்டாக மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். பூண்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டோட மேல் தோல் லைட்டாக சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு வதங்கினதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறாங்க. நான் இன்றைக்கி வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வரமிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, ரெண்டு கலந்தும் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். வரமிளகாயும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேர்க்கடலை எல்லாம் நல்லா ஈவனாக வறுப்பட்டு வந்திருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடுலாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் வேர்க்கடலை வறுத்த அதே எண்ணெயில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டுமே முழுசாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக அந்த சட்னி இனிப்பு சுவை இருந்தால் தான் நல்லா நல்லாயிருக்கும். அதனால் பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதி சேர்த்து செய்யலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயம் மட்டுமே கூட போதுங்க, அதை சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குற தக்காளி புளிப்பு இல்லை அப்படின்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா புளிப்பாக இருக்குது அப்படின்னா புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க தக்காளி மிதமான புளிப்பு, அதுக்கு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்து அது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு கடைசியாக இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கருவேப்பிலைக்கு பதிலாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, வரமிளகா, பூண்டு இது மட்டும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த சட்னி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, புளி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. வலுவலுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. லைட்டாக கொரகொரன்னு இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு சேர்க்கறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஒரு வரமிளகா இல்லை ரெண்டு வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே சேர்த்துன வரமிளகா சட்னி நல்லா காரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வரமிளகா ஒன்று மட்டும் கிள்ளி சேர்த்துனீங்கன்னா போதும். வரமிளகா நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாளிக்கும் போது உளுத்த பருப்பு, கடலை பருப்பு சேர்த்து கூட தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.